ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை இடித்து சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைய வச்சுக்கலாம். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா அதில் தான் மண் தூசி இருக்கும், அதை எல்லாத்தையும் சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின வெல்லத்து கூட வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பிஞ்ச் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சின்ன கல் சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலு ஏலக்காவை தட்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். அரைச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக நசுக்கணும். இதை சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக கொதி வர ஸ்டார்ட் பண்ணும். அந்த நேரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆட் பண்ணி கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா வரும். இந்த மாதிரி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உடனே ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா வானலில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி இந்த மாவை வந்துட்டு பிசையணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, சுத்தமாக ஆரியும் போயிடக்கூடாது, கொஞ்சம் கதகதப்பாக இருக்கணும். கை பொறுக்கிற சூட்டில் இது நல்லா இந்த மாதிரி மாவெல்லாம் ஒன்றா திரட்டிட்டு கையில் நெய் தடவி நம்ம எப்பவும் கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி ஆவியில் வேக வைக்க வேண்டியதுதான். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான பொட்டுக்கடலை கொழுக்கட்டை ரெடி. இது சாதாரண பிடி கொழுக்கட்டை தானே அப்படின்னு நினைப்பீங்க பார்க்கும்போது, பட் டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். பிடி கொழுக்கட்டையில் இந்த அளவுக்குலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதில் ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்து முதல்ல இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வடிகட்டணும், அதில் இருக்க தூசியெல்லாம் போகிறதுக்கு. இப்போது ஒரு வாணலில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன்.
என்ன சமோசா சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?
அதில் ஒரு கால் கப் அளவுக்கு திருகுன கேரட் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். அதாவது இந்த பச்சை வாசனை போகணும், கேரட்டோட பச்சை வாசனை. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இந்த வெல்லம் தண்ணியை வந்துட்டு வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காயும் நான் இதிலே சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இதை கலந்ததுக்கப்புறம் இது கொதி வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறணும். இதுக்கு நடுவில் நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், அதை காமிக்க மறந்துட்டேன். அரிசி மாவை கொட்டி கிளறிட்டு இது ஒரு மாவு மாதிரி ஃபார்ம் ஆகி வரும். அதாவது சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் திக்கானதும் அடுப்புலேருந்து இறக்கிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு திரும்ப நல்லா பிசையணும். பிச இந்த மாதிரி பிளேட்டில் தனியாக கொட்டி கையில் நெய் தடவி பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டை மாதிரி ஷேப் பண்ணி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்தால் ரொம்பவே டேஸ்டியான soft and sweet carrot kozhukattai ready. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.